ஒரு குடும்பமே வேலை செஞ்சா முன்னூறுல இருந்து ஐநூறு ரூபா வரும். வருஷத்துக்கு இருநூறு நாள் கூட ஓடாது. கடனை வாங்குறாங்க, அதுக்கு வட்டி கட்ட முடியாம போறப்ப நல்ல அருமையான பெயரோட ஒருத்தர் திராவிட மணின்னு ஏதோ பேர் போட்டிருக்காங்க. கடவுள் நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பார்ட்டு கொடுத்திருக்காரு, அதை நீங்க கொடுத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுகள் இன்வால்வ் ஆகி உறுப்பு தானம் செய்வது என்றால் உங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். இவங்களுக்கு அஞ்சு லட்சம்னு சொல்லிட்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பாதி பேருக்கு கொடுத்துட்டு இதை இந்தியால இருக்கிறவங்களுக்கு வித்தா இருபதுல இருந்து ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. பல ஆயிரம்ங்கிறாங்க, நாலாயிரம் சொன்ன கணக்கு கூட தப்புங்கிறாங்க. இன்னைக்கு தனலட்சுமி சீனிவாசனை தாண்டி காவேரி மற்றும் சவிதா வரைக்கும் நீளுதுன்னு நேற்று ஒரு பத்திரிகையில ஏதோ படிச்ச ஞாபகம். ஸ்டாலின் அரசு உடனே ஜிஎஸ்டியை குறைக்கணும் அப்படி இப்படின்னு மத்திய அரசு பேர்ல போட்டாங்க. நம்ம சாப்பிடுறதெல்லாம் இருபத்தஞ்சு பர்சன்ட் தான். அங்கே மாம்பழ தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இங்கே இப்படி நடக்குது. ஆனால் விவசாயத்துறை அமைச்சர் வெளிநாட்டுல போய் வந்து எப்படி சிவப்பு கலர் உருளைக்கிழங்கு பண்ணலாம்னு ரிசர்ச்சுக்கு போயிட்டு வர்றாரு. சோ இங்க நடக்கிறது ஆட்சியா இல்லை காட்சியா? இல்ல வீட்டுல ஜெயிலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஷூட்டிங் பண்ணுவாரு. இப்போ ஆஸ்பத்திரியை ஷூட்டிங் ஸ்பாட்டா யூஸ் பண்றார். மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்க சார். நீங்க ஆட்சிக்கு வந்தா மாசா மாசம் பில்லு போட்டு கரண்ட் பில்லு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா குறையும். நீங்க எழுநூத்தி ஐம்பது ரூபா நான் மாசத்துக்கு கட்டிட்டு இருந்த இடத்துல இப்ப மூவாயிரம் ரூபாய் கட்டுறேன் சார். கருணாநிதி காலத்தில் ஒரு முறை கூட அவர் ஜெயிச்சு திருப்பி வந்தது. அடுத்த எட்டு மாதம் ஆட்சி செய்யும் அமைச்சராக ஆகுங்க. வெறும் காட்சி செய்யும் முதலமைச்சராக இல்லாமல் ஆட்சி செய்யும் முதலமைச்சராக கூறிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள். இந்த கிட்னி திருட்ட உடனடியா சிபிஐக்கு கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இங்க மாத்திரம் வித்திருக்க மாட்டாங்க, பக்கத்துல சேலத்துல இருந்து பெங்களூருங்கிறது, அதுவும் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து இருபதுல இருந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்கன்னா நினைச்சு கூட பார்க்க முடியல. தயவு செய்து இதனுடைய ஆழத்தை கண்டுபிடித்து அத்தனை பேருக்கும் தண்டனை வாங்கி தரணும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழகத்தையே இந்த சம்பவம் வந்து உலுக்கி இருக்கிறது. திமுக மீது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டாலும் இப்போது திமுக MLA அவர்களுக்கு சொந்தமான மருத்துவமனையில கிட்னி திருட்டு தொடர்பாக நடந்த சமாச்சாரங்கள்லாம் நடந்திருக்கு. ஆகையால அங்க வந்து இப்போது அந்த கிட்னி மாற்று அறுவை சிகிச்சையானது அங்க செய்வதற்கு தமிழக அரசு அந்த அந்த மருத்துவத்துறையானது தடை விதித்து இருக்கிறது. மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவனுக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில இந்த நிகழ்வானது நடந்திருக்கு. திமுக அரசாங்கத்தில் இப்போது திமுக கட்சியில் நடக்கக்கூடிய இந்த கிட்னி திருட்டு இந்த நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல இந்த கிட்னி திருட்டுன்னா என்னன்னு பார்க்கணும். அதாவது குமாரபாளையம், நாமக்கல், சேலம் பகுதிகளில் உங்களுக்கு விசைத்தறி நெசவாளர்கள் அவங்க தம் வீட்டு வாசல்ல இது நெசவு போட்டு வேட்டி சேலைகள் பண்ணுவாங்க. இன்னைக்கு எத்தனை பேரு கைத்தறி வேஷ்டி கைத்தறி இது பண்றோம். இவங்களுக்கு ஆர்டர் கொடுக்கறதுக்காகத்தான் தமிழக அரசு அந்த ரெண்டு கோடி பேருக்கு வெள்ளைக்காடு வச்சிருக்கவங்களுக்கு எல்லாம் வருஷா வருஷம் பொங்கலுக்கு வேட்டி சேலை கொடுப்பாங்க. இந்த ஆர்டரை நம்பி எடுப்பாங்க. பட் திமுக ஆட்சி வந்த பிறகு குஜராத்ல இருந்து பாலிஸ்டர் வேஷ்டி எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. சோ இவங்களுக்கு ஒரு நாளைக்கு அப்பா வேலை செஞ்சு அம்மா உதவி செய்ய ஸ்கூல்ல இருந்து வர்ற பசங்களும் கொஞ்சம் நேரம் பண்ண ரொம்ப நேரம் கையை வச்சுக்கிட்டு பண்ண முடியாது, கையை காலை வச்சுக்கிட்டு. இவ்வளவு ஒரு குடும்பமே வேலை செஞ்சா முந்நூறுல இருந்து ஐநூறு ரூபா வரும். வருஷத்துக்கு இருநூறு நாள் கூட ஓடாது. இப்ப மழை பெய்யற நாள்ல வாசல்ல நெசவு பண்ண முடியாது. சோ இவங்க இவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறப்ப இவ இது கடன் வாங்குற நிலைமை வர்றப்ப கடனை வாங்குறாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் வட்டியில வாங்கினா அதுக்கு வட்டி கட்ட முடியாம போறப்ப அங்க உள்ளூர்ல நல்ல அருமையான பெயரோட ஒருத்தர் திராவிட மணின்னு ஏதோ பேர் போட்டிருக்காங்க. அவரு நீ கடனை பத்தி கவலைப்படாதீங்க, கடவுள் நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பார்ட்டு கொடுத்துருக்காரு, அதை நீங்க கொடுத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அப்படிதான் இவருக்கு இப்படிதான்னு காட்டி ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர்கிட்ட இருந்து கிட்னி எடுத்திருக்காங்களாம். சரி, இது மாதிரி ஏற்கனவே பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னு சொல்லிட்டு மத்திய அரசுகள் இன்வால்வ் ஆகி இப்ப உறுப்பு தானம் செய்வது என்றால் உங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு இருக்க சட்டம் இருக்கிறப்ப சொந்தக்காரர் கொடுக்குற மாதிரி ஃபேக்காக டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணிட்டு இவங்களுக்கு அஞ்சு லட்சம்னு சொல்லிட்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பாதி பேருக்கு கொடுத்துட்டு இதை இந்தியால இருக்கிறவங்களுக்கு வித்தா இருபதுல இருந்து ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விற்கிறாங்களாம். இன்னைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, போன மாசம் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துச்சு ஸ்டாலின் ஆட்சியில இருந்து, சென்னையில் உள்ள அரசு உதவி நிலையங்கள் மருத்துவ உதவி நிலையங்களில் டயாலிசிஸ் மெஷின் போ தனியாரால் போடப்பட்டு அவர்கள் இதே லீஸ் வச்சுக்கிட்டு பணம் கட்டுவாங்கன்னு கொடுத்திருந்தாங்க. இப்ப டயாலிசிஸ் பண்றவங்க எல்லாருக்குமே கிட்னி இருந்தால் டயாலிசிஸ் தவிர்க்கப்படலாம். இன்னைக்கு ஒரு ஒரு இதுலயும் டயாலிசிஸ் கூடத்திலையும் வாரத்துக்கு பத்தாயிரம் ஐயாயிரம் ஐநூறு பேர் ஒரு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு வச்சா கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பண்றாங்க. சென்னையில மாத்திரம் ஒரு ஐம்பது நூறு இடத்துல இருக்கு. அப்ப எத்தனை பேருக்கு கிட்னி கிடைச்சால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனவே வசதி இல்லாம சொந்தக்காரங்க இல்லாம இருக்கிறது சில பேர், ஆனால் காசு கொடுத்து வாங்க முடிஞ்சவங்க இது பண்றாங்க. இதை தாண்டி எக்ஸ்போர்ட்டும் ஆயிருக்குங்கிறாங்க. எக்ஸ்போர்ட்டுக்கு போனால் ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடிங்கிறாங்க. ஏன்னா டாலர் மதிப்புக்கு கணக்கு போட்டா வேற மாதிரி இருக்கும். தனலட்சுமி ஸ்ரீனிவாசன்ங்கிறது நேருடைய சொந்த உறுப்பினர், நெருங்கிய உறவினர் தான். அவருடைய டிஎம்கே ஃபைல்ஸ் அண்ணாமலையில தனலட்சுமி சீனிவாசனையும் நேருடைய இதுலதான் சேர்த்திருக்காரு. இப்ப சமீபத்துல கூட அந்த காலேஜ் நம்ம கேப்டன் விஜயகாந்துடைய ஆண்டாளர் காலேஜை வாங்கியிருக்காங்க. சோ மிகவும் பரவலானது. perambalur ல பாத்தீங்கன்னா என்னுடைய குலதெய்வம் மதுரகாளியம்மன் தான், சிறுவாச்சூர், அதுக்கு பக்கத்துலதான் இவங்க காலேஜ் இருக்கு. அப்படிப்பட்டவர்கள் இந்த வேலை செய்யறாங்கன்னா இதுக்கு என்ன சொல்ற, இதை விட எந்த தொழில் வேணா செஞ்சுட்டு போலாம்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் இப்படி செஞ்சா சார், ஒரு ஆளுக்கு திடீர்னு ஒரு கிட்னி வேலை செய்யாம போச்சுன்னா என்ன பண்றது? ரொம்ப எமர்ஜென்சியாக இருந்தால் வயதானவர்கள்ட்ட எடுக்கலாம். ஆனால் இதையே தொழிலாக வச்சுக்கிட்டு புரோக்கர் வேலை செஞ்சுட்டு கட்சிக்காரன் ஆளை தேடி ஆளை பிடிச்சு, இதுல இன்னொன்னு என்னன்னா இந்த போதை மருந்துலயே ஒண்ணு நடக்கும். உங்களால ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து கொக்கைன் சாப்பிட முடியலன்னா என்ன பண்ணுவாங்க, நீ நாலு பேரை சேர்த்து விட்டா உனக்கு டிஸ்கவுண்ட், மல்டி லெவல் மார்க்கெட்டிங். அது மாதிரி ஏற்கனவே வாங்கினோன்னு நீ ஆளை கூட்டிட்டு வந்தா உனக்கு இருபத்தஞ்சாயிரம்ங்கிற மாதிரி இது பல ஆயிரம்ங்கிறாங்க, நாலாயிரம் சொன்ன கணக்கு கூட தப்புங்கிறாங்க. சோ இத உடனடியாக செக் பண்ணணும். இன்னைக்கு தனலட்சுமி சீனிவாசனை தாண்டி காவேரி மற்றும் சவிதா வரைக்கும் நீளுதுன்னு நேற்று ஒரு பத்திரிகையில ஏதோ படிச்ச ஞாபகம். எனவே இது வந்து தமிழகத்தில் மனிதர் நேயம் இருக்கிற யாராலும் ஏற்க முடியாத ஒரு விஷயம். அவங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தணும். ஒண்ணு இல்லைங்க, இப்போ மாம்பழம் இப்ப சாப்பிடுறோம். இன்னைக்கு போய் கடையில கேட்டீங்கன்னா ஒரு கிலோ அறுபதுல இருந்து எண்பது ரூபா, ஒன்றரை கிலோ ஒரு நூறு ரூபான்னு விற்கிது. பெரும்பாலும் கொஞ்சம் நீ அந்த ருமானி இல்ல நீளம் போனீங்கன்னா ரெண்டு கிலோ விற்கிது. ஆனால் நம்ம சாப்பிடுறதெல்லாம் இருபத்தஞ்சு பர்சன்ட் தான். எழுபத்தஞ்சு பர்சன்ட் மாங்கூல் கன்ற கம்பெனிக்கு கொடுப்பாங்க. போன வருஷம் வரைக்கும் அங்க ரேட் கிலோ இருபதுல இருந்து இருபத்தஞ்சு ரூபா, டன்னு இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருந்துச்சு. ஆனால் இப்ப இது வெளிநாடுகளில் எக்ஸ்போர்ட் ஆர்டர் இல்லாததுனால இந்த வருஷம் ஐயாயிரம் ரூபான்னு குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு ஸ்டாலின் அரசு உடனே ஜிஎஸ்டியை குறைக்கணும் அப்படி இப்படின்னு மத்திய அரசு பேர்ல போட்டாங்க. மத்திய அரசு வேற ஸ்கீம் போட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் மாநில அரசு சரியான நேரத்துல பண்ணாம அங்கே மாம்பழ தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இங்க இப்படி நடக்குது. ஆனால் விவசாயத்துறை அமைச்சர் வெளிநாட்டுல போய் வந்து எப்படி சிவப்பு கலர் உருளைக்கிழங்கு பண்ணலாம்னு ரிசர்ச்சுக்கு போயிட்டு வர்றாரு. சோ இங்க நடக்கிறது ஆட்சியா இல்லை காட்சியா? இப்ப ஸ்டாலின் சார் என்ன பண்ணிட்டு இருக்காரு, உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போறாரு. ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்த அன்னைக்கே அவருடைய மனைவி ஒரு விழா நடத்தி புக் ரிலீஸ் பண்றாங்க. என்னைக்குமே வெளியில வராத உதயநிதி ஸ்டாலினை இதற்கு நேரம் கொடுத்த துணை முதலமைச்சரேன்னு பேச காமெடியாச்சு. ஆனால் நேற்றைய தினம் அவருக்கு உங்களுக்கு இந்த டெஸ்ட்ன்னு சொல்லி இது இந்த அப்பல்லோக்கு போயிருக்காங்க. அந்த அது அந்த டெஸ்ட்ங்கிறது கேன்சருக்காக செய்யப்படுவது. சென்னையிலேயே இரண்டே இரண்டு ஹாஸ்பிட்டல்ல மாத்திரம்தான் இருக்கிறது. நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் அந்த டெஸ்ட் பண்ணா இல்லைன்னு தான் வரும்.
அவருக்கு அப்படித்தான் வர வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். ஆனா இன்றைக்கு அவருக்கு ஆஞ்சியோ செய்யப்பட்டதாக துரைமுருகன் சொல்லியிருக்கார். ஆஞ்சியோ என்பது பெரிய பாரம் அல்ல. அதாவது நம்மளுடைய வால்வு இதயத்தில் நாலு வால்வு இருக்கு. அதுல வேகமா போகாம அடைப்புகள் இருந்தால் ஒரு பம்பை வச்சு வேகமா அடிச்சு அந்த அடைப்பை நீக்கிறது தான் ஆஞ்சியோ. அது மாத்திரமாக இருந்தால் நல்லது. அவர் ஓய்வெடுத்து இன்னும் பல காலம் இருக்க வேண்டும். ஆனா அங்க உட்கார்ந்துகிட்டு நான் ஆட்சி செய்யறேன்னு சொல்லிட்டு முன்னாடி அவர் என்ன பண்ணுவாரு, சைட்டுக்கு இதுக்கு போய் விவசாயின்னு சொல்லிட்டு விவசாய நிலத்துல இதை போட்டுக்கிட்டு அதுக்கு என்ன காங்கிரீட் போட்டுக்கிட்டு பச்சை துண்டை போட்டுக்கிட்டு ஷூட்டிங் பண்ணுவாரு. இல்ல வீட்டுல ஜெயிலர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஷூட்டிங் பண்ணுவாரு. இல்லைன்னா மத்திய அரசை மிரட்டுறதுக்கு தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு செந்தில் பாலாஜி போட்டார். இப்போ ஆஸ்பத்திரியை ஷூட்டிங் ஸ்பாட்டா யூஸ் பண்றார். அவருக்கு வியூக வகுப்பாளர்கள் இது மக்களிடம் உங்களுக்கு அனுதாபத்தை கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா நிச்சயமா நானும் சொல்றேன் அவருக்கு ஒண்ணும் இல்லைன்னு நல்லா இருக்கணும். ஆனா இதை ஷூட்டிங் ஸ்பாட்டா யூஸ் பண்ணீங்கன்னா இன்றைய மக்கள் புத்திசாலிகள். அதனால தயவு செய்து நல்லபடியாக குணமாகி வாருங்கள். மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்க சார். நீங்க ஆட்சிக்கு வந்தா மாசா மாசம் பில்லு போட்டு கரண்ட் பில்லு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா குறையும். நீங்க உங்களுடைய வாக்குறுதி இருநூத்தி அறுபது, இன்னைக்கு வரைக்கும் அதை செய்யல. ஆனா வரு நாலு முறையாக கரண்ட் பில்லை ஏத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா நான் மாசத்துக்கு கட்டிட்டு இருந்த இடத்துல இப்ப மூவாயிரம் ரூபாய் கட்டுறேன் சார். தயவு செய்து மக்களுக்கு நல்லது செய்யுங்கள். கருணாநிதி காலத்தில் ஒரு முறை கூட அவர் ஜெயிச்சு திருப்பி வந்ததில்லை. ஆனால் நீங்கள் இந்த முறை அப்படி செய்யணும்னா அடுத்த எட்டு மாதம் ஆட்சி செய்யும் அமைச்சராக ஆகுங்க. வெறும் ஷூட்டிங் காட்சி செய்யும் முதலமைச்சராக இல்லாமல் ஆட்சி செய்யும் முதலமைச்சராக கூறிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள். அதை செஞ்சீங்கன்னா வாய்ப்பு இருக்கு. இல்லை என்றால் திரு கருணாநிதி செய்த அதே ரெக்கார்டை திமுக ஒரு முறை கூட மீண்டும் ஜெயிச்சதில்லை என்பதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. இந்த கிட்னி திருட்டை உடனடியா தடுக்கிறத நோக்கி அதை சிபிஐக்கு கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இங்க மாத்திரம் வித்திருக்க மாட்டாங்க. பக்கத்துல சேலத்துல இருந்து பெங்களூருங்கிறது உங்களுக்கு மூணு மணி நேரத்துல போயிடலாம். அந்த மாதிரி பெங்களூருக்கு போயிருக்கு, இன்னொரு ஸ்டேட்டுக்கு போயிருக்குன்னு சொன்னீங்கன்னா ஆந்திரா கூட உங்களுக்கு கிருஷ்ணகிரி வழியா போனா நாலு மணி நேரத்துல கேஜி போறோம். அதனால இது மற்ற ஸ்டேட்டுக்கும் போக வாய்ப்பு இருக்கு. இதை சிபிஐக்கு கொடுத்து இது போன்ற அராஜகங்களை, இது அரக்கத்தனம் சொல்லலாம். என்கிட்ட காசு இருக்கு, எவனையோ சொந்தக்காரன்னு சொல்லி எழுதி வாங்கிக்கிட்டு அதுவும் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து இருபதுல இருந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்கன்னா நினைச்சு கூட பார்க்க முடியல. தயவு செய்து இதனுடைய ஆழத்தை கண்டுபிடித்து அத்தனை பேருக்கும் தண்டனை வாங்கி தரணும். இதுதான் நான் என்னுடைய கோரிக்கை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.